இன்றைக்கு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் இன்று போன்றதொரு நாளில் காணாமற் போன ஒரு குழந்தை தொடர்பில் உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் பெரிதும் பேசப்பட்டது. ஊடகங்களின் தலைப்புச் செய்தியை அலங்கரித்த அந்த குழந்தையை சுனாமி பேபி எயிட்டி ஒன் என்றே அனைவரும் அன்று அழைத்தனர். செய்தி அறிக்கையில் பெரிதும் பேசப்பட்ட அந்த குழந்தை தான் காணாமற் போன அதே தினத்தில் செய்தி அறிக்கையிடலின் சூட்சுமத்தை அறிந்து கொள்வதற்காக என்று சிறுவனாக நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தனது தந்தையுடன் விஜயம் செய்திருந்தார்.
இரண்டு மாதமும் ஒரு வாரமும் நிரம்பிய குழந்தையாக சுனாமி பேபி எயிட்டி ஒன் என்ற அடையாளத்துடன் அன்று ஊடகத்தின் கண்களை கவர்ந்தெழுத்த அபிலாஷ் இன்று சிறுவனாக தனது தந்தை சகிதம் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வருகை தந்திருந்தார். ஆம், காணாமற் போன சுனாமி பேபி எயிட்டி ஒன் இப்போது பதினோரு வயது நிரம்பிய சிறுவனாக மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் மகா வித்தியாலயத்தில் எதிர்வரும் ஆண்டில் தரம் ஏழில் கல்வி கற்க உள்ளார். சுனாமி பேபி எயிட்டி ஒன்னிற்கு உரிமை கோரி அன்று ஒன்பது பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பளியுமாக அலைந்து அழுது அரற்றியதை காணும் அரிய வாய்ப்பினை நாம் அபிலாஷுக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம். எனினும் அபிலாஷின் கண்களை ஒருவித அச்சம் ஆக்கிரமித்திருந்ததை எம்மால் அவதானிக்க முடிந்தது. சுனாமி பேபி எயிட்டி ஒன்னின் இறந்த கால கதை என்ன? யார் இந்த அபிலாஷ்? சுனாமி பேரிடர் கொடுத்த பேரிடியில் மூழ்கிய கல்முனை வைத்தியசாலை அன்று அல்லோல கல்லோலப்பட்டு அமைதியற்று இவ்வாறு காட்சியளித்தது. கடலின் அத்துமீறலால் தமது பிள்ளைகளை தொலைத்த பெற்றோரின் ஒப்பாரி அந்த கல்முனை வைத்தியசாலையின் செவிகளை ஆக்கிரமித்திருந்தது. அதேவேளை தான் எதிர்நோக்கியுள்ள விக்கினத்தை அறியாமல் பாழ்மனம் மாறாத இந்த குழந்தை அந்த கல்முனை வைத்தியசாலையில் உள்ள தொட்டிலில் தவழ்ந்து கொண்டிருந்தது. சுனாமி பேபி எயிட்டி ஒன் என்று இந்த பாலகனுக்கு நாமம் சூட்டி பெற்றோரை தேடி கண்டுபிடித்து தனையனை ஒப்படைக்கும் பணியில் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் தீவிரம் காட்டினர். இடியப்ப சிக்கலாய் அழுது சிவந்த கண்களுடன் ஒன்பது தாய்மார் கல்முனை வைத்தியசாலைக்கு படையெடுத்து சுனாமி பேபி எயிட்டி ஒன்னிற்கு உரிமை கோரினர். மண்டையை போட்டுடைத்த வைத்தியசாலை நிர்வாகம் சுனாமி பேபி எயிட்டி ஒன்னின் பெற்றோரை கண்டுபிடிக்கும் கவலையில் ஆழ்ந்தது. கல்முனை நீதவான் நீதிமன்றத்தின் உதவியை வைத்தியசாலை நிர்வாகம் நாடியது. தனது தனையன் இவர் என சுனாமி பேபி எயிட்டி ஒன்னிற்கு உறுதியாய் உரிமை கோரிய ஒன்பது பெற்றோரும் மரபணு பரிசோதனை செய்து உரித்துடைமையை நிரூபிக்குமாறு நீதிமன்றத்தால் பணிக்கப்பட்டனர். ஐம்பத்தோரு நாட்கள் உருண்டோடின. ஐம்பத்தி இரண்டாவது நாளில் tsunami baby eighty one Jayaraj Junitha தம்பதியினரின் குழந்தை அபிலாஷ் என உறுதி செய்யப்பட்டு பெற்றோரின் அன்பு கரங்களில் பிஞ்சு குழந்தை தவழ்ந்தது. அன்று சர்வதேசத்தின் கவனத்தை கவர்ந்தெழுத்து செய்திகளின் தலைப்பை அலங்கரித்த சுனாமி பேபி எயிட்டி ஒன்னிற்கும் அவரது பெற்றோர்களுக்கும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு டாலர் தேசத்தில் நடைபெறும் குட் மார்னிங் அமெரிக்கா நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்கான அரிய வாய்ப்பு கிட்டியது. லட்சோப லட்சம் மக்களுக்கு அழிவினை ஏற்படுத்திய ஆழிப்பேரலை தந்த அதிர்ஷ்டமாய் பதிமூன்று நாட்கள் ஜெயராஜ் ஜுனிதா தம்பதியினர் அபிலாஷுடன் அமெரிக்காவில் தங்கியிருந்தனர்.
ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் தாக்கம் பற்றி தெரிந்தவர்கள் சுனாமி பேபி எயிட்டி ஒன் எனும் பெயரை அறியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆழிப்பேரலையின் கோர தாண்டவத்தினால் காணாமல் போன ஆயிரக்கணக்கானவர்களில் அபிலாசும் ஒருவர். அந்த வகையில் ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் பதினோராவது வருடாந்த நினைவு தினத்தில் எங்களுடைய நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வருகை தந்திருக்கும் அபிலாசையும் அவருடைய தந்தையும் நாங்கள் வரவேற்கின்றோம். வணக்கம். அபிலாஸ் காணாம போனப்போ உங்களோட சேர்த்து ஒன்பது பெற்றோர்மார் அவருக்கு உரிமை கோரியிருந்தாங்க. அந்த நேரத்துல உங்களுடைய மற்றும் உங்களின் மனைவியின் மனோநிலை எப்படி இருந்தது?
சுனாமியில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை இழந்தவங்க. அதனால அவங்க உரிமை கோரினதில் நியாயம் இருக்குது. இருந்தும் எங்கட பாபா சட்ட ரீதியாக கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் போராடினதும் சட்ட ரீதியாக கிடைச்சதும்.
மரபணு பரிசோதனைக்கு பிறகு அபிலாஸ் உங்களுடைய குழந்தை அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைன்னு நீதிமன்றம் அறிவித்து மறுபடியும் அவர் உங்களுடைய கரங்கள்ல ஒப்படைக்கும் போது நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு பிறகுதான் மறுபடியும் பரிசோதனை பின்பு கிடைச்சவர் அபிலாஷ். ஆனால் அதுக்கு முன்பு நிறைய நாங்கள் கஷ்டங்களும் துன்பங்களையும் அனுபவிச்சு நாங்கள் கிடைச்ச அன்றைக்கு எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அன்றைக்கு தான் நாங்கள் ஒழுங்காக ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு பிறகு சாப்பிட்டோம் நாங்கள், நானும் வைஃபும்.
இப்போ வரைக்கும் யாராவது அபிலாச சுனாமி பேபி எயிட்டி ஒன்னு கூப்பிடுறாங்களா?
வந்து சொல்லுவார், ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்றாங்கப்பா, நான் என்ன சொல்கிறேன் அந்த ஸ்டோரியை சொல்லுங்கண்டா, நான் ஒரு ஃபைல் வச்சிருக்கிறேன், அதை கொடுப்ப நீ வாய்ச்சி பாருங்கன்னு சொல்லி வாய்ச்சி பார்ப்பாரு. பார்த்து இவ்வளவு நடந்திருக்கிறான்னு சொல்லி இன்னும் ரெண்டு மூன்று வருடங்களில் அவர் முற்று முழுதாக அதை உணர்ந்து கொள்வார். அப்போது தெரியும் தனது தாயும் தந்தையும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க தான் எடுக்கிறதுக்கு என்று சொல்லி அவர் அதுக்கு பிறகு உணர்வார்.
அபிலாஸ், உங்களுக்கு அபிலாஸ்னு கூப்பிடுறது பிடிச்சிருக்கா, இல்லைன்னா சுனாமி பேபி எயிட்டி ஒன்னு கூப்பிடுறது பிடிச்சிருக்கா?
நான் சுனாமி பேபி எயிட்டி ஒன் என்று கூப்பிடுற பிடிக்கும், அபிலாஷ் என்று கூப்பிடுறேன் பிடிக்கும்.
அபிலாஸ், நீங்க சின்ன குழந்தையா இருக்கிறப்போ காணாமல் போன நேரத்துல எங்களுடைய கேமராக்கள்ல பதிவு செய்யப்பட்ட காட்சிகள்லாம் பாத்தீங்க. அதை பார்க்கும் போது இப்போ உங்களுக்கு எப்படி தோணுது?
இவ்வளவு நடந்திருக்குது எனக்கு தெரியா. அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. என் அப்பா அம்மாவுக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கடவுளுக்கு தான் thanks சொல்லு.
அபிலாஸ், உங்களுடைய லட்சியம் என்ன?
படித்து பெரிய ஆளாகி டாக்டரை வந்து மக்களுக்கு சேவை செய்யும்.